பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இன்று பராசர ஜோதிட மணிமன்றத்தில் அற்புதமான ஒரு கருத்தரங்கம். ஜோதிட நட்சத்திர நாயகன் கடையம் யோகி முருகன் ஐயாவோட தலைமையில் மிக சிறப்பான ஒரு கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்தின் தலைப்பை பார்க்கும்போது ஜோதிடம் என்பது கலையா சாஸ்திரமா என்ற ஒரு தலைப்பு. ஜோதிடம் என்பது கலைதான் என்ற ஒரு நிலைப்பாட்டில் என்னோட ஒரு கருத்தாக இந்த பராசர மாமணிமன்றத்தில் பதிவிடலாம் என்று இருக்கிறேன். பரமத்தி வேலூர் சந்திரன். இந்த ஜோதிட கலைக்கும் சாஸ்திரத்துக்கும் உள்ள வேறுபாட்டை இந்த பராசர மணிமன்றத்தின் மூலமாக அனைவரும் உணர்ந்து கொள்ள முடியும் என்பது எல்லளவும் சந்தேகம் இருக்காது. அதே மாதிரி ஜோதிடம் சாஸ்திரம் அணியில் பேசக்கூடிய என் இனிய நண்பர்களுக்கும், அதே மாதிரி ஜோதிட கலை என்று பேசக்கூடிய என் இனிய நண்பர்களுக்கும் அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட கலை என்பது பல பரிமாணத்துக்கு உட்பானது. அதாவது கலை என்பது அறுபத்தி நாலு கலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இந்த அறுபத்தி நாலு கலை இன்னும் நான் பார்க்கலிங்க என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரே கலை வந்து பார்த்திங்கன்னா, நம் எதை எந்தெந்த வேலையை நம் ஒழுங்காக செய்கிறோமோ அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு கலை. ஏன்னா அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சிட்டாவே அந்த வேலையை மதிநுட்பத்தோடு செய்யணும். வழி மதிமு நுட்பத்தோடு செய்யும்போது அதை நாம் நேசிக்கிறோம், சுவாசிக்கிறோம், உணர்கிறோம் என்ற நிலைப்பாடு. அதே மாதிரி எந்த ஒரு நிலைப்பாட்டையும் நம் உணர்ந்து செய்யும்போது அந்த நிலைப்பாடு உயர்வான இடத்துக்கு நம் கூட்டி செல்லும். அந்த நிலைப்பாட்டை உணர முடியும். அந்த மாதிரி இந்த ஜோதிடம் என்பது அற்புதமான ஒரு கலை. ஏன்னா இது முன்னோர்களை வந்து சாஸ்திரமாக வைத்தார்கள். சாஸ்திரம்னா என்னங்க அப்படின்னு சொல்லும்போது, சாஸ்திரம்னா அந்த சாஸ்திரத்தை ஒரு குறிப்பிட்டவர்கள் மட்டும்தான் அது கையாள முடியும், மற்றவர்களால் அதை கையாள முடியாதுங்க. ஏன்னா அந்த சாஸ்திரியர்கள் சாஸ்திரங்கள் ஒரு ஒரு வகை சார்ந்தது. அந்த ஒரு ஒரு நிலைப்பாட்டை உணரக்கூடியது அவங்க மட்டும்தான் அதை தெரிஞ்சுக்கணும், அவங்க மட்டும்தான் புரிஞ்சுக்கணும், அவங்க மட்டும்தான் அதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டங்கள் இருந்துச்சு. அன்றைக்கு இது வந்து யாருக்கும் இது ஒரு மறைப்பொருளாக தெரிஞ்ச ஒரு நிலைப்பாடு. இந்த சாஸ்திரமே ஒரு மறை மறைபொருளாக இருந்தது. இது சரியா தவறா என்பது வெளி உலகத்துக்கே தெரியல. இது எப்போ வெளி உலகத்துக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு காலகட்டமும் சரி, இப்போ ஒரு நவீன காலமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கலியுக காலம் வேறு.
என்னதான் இந்த கலியுக காலமாக இருந்தால் கூட அன்றன்ற நிகழ்வை அன்றன்ற நாளில் தெரிஞ்சுக்கொள்ளலாம். நீ காலையில் ஒன்று செஞ்சினா அது மாலைக்கு மாலையிலேயே உனக்கு பலன் கிடைச்சிரும். அது நன்மையாக தீமையான்றது நீ செய்கிற செயலை பொறுத்து இருக்குதுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற தன்மை. அது மாதிரி ஜோதிட கலை என்பது இன்றைக்கு வந்து அனைவரிடத்துலையும் பரவிடுச்சு. அதாவது அனைவரிடத்துலையும் பரவிடுச்சுன்னா எப்படின்னா, சாஸ்திரம் பரவுங்களா? இப்போ ஒரு புரோகிதர் ஒரு மந்திரத்தை வேதத்தை வந்து ஒரு சாமிக்காக ஒரு மந்திரத்தை சொல்லி உச்சரிக்கிறார். அது அந்த மந்திரம் எல்லாத்துக்கும் தெரியும்னு பார்த்தா நிச்சயமாக தெரிஞ்சிக்க முடியாது. அந்த அந்த நிலைப்பாட்டை அதுக்காக தன்னை வாழ்க்கையில் அர்ப்பணிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. ஆனால் ஜோதிடம் என்பது அனைவரற்றையும், ஏன்னா ஜோதிடம் என்பதே ஒரு ஜோதி, வெளிச்சம், பரவசம். ஒருத்தரை பரவசப்படுத்துவதும் ஒருத்தரை வந்து உற்சாகப்படுத்துவதும் ஒருத்தருக்கு தன்னம்பிக்கை கொடுப்பதும் இந்த ஜோதி என்பது ஜோதிடம். இந்த ஜோதிஷம் என்று சொல்லக்கூடிய நிலை, அதாவது கடவுளை வந்து நம்ம வந்து ஒரு ஒளியாகத்தான் வணங்க வேண்டும். ஒளிதான் கடவுள். கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே ஒளியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் தான். அதனால் ஒளியை கடவுளாக தீபத்தை ஏற்ற சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கோயிலில் போய் தீபம் போடுங்க, சரியாயிரும். தீபத்தை வணங்குங்கள், சூரியனை வணங்குங்கள், உங்களுக்குள்ள பிரச்சனை தீரும் என்று இது வந்து சாஸ்திரம் சொல்லப்பட்ட ஒரு உண்மையாக இருந்தாலும் இதை கலை நுட்பத்தோடு நாம் பார்க்க வேண்டும். கலை நுட்பத்தோடு எப்படி நாம் பார்த்து கொள்வது அப்படின்னா, ஒரு ஒளிங்கிறது ஒரு பிரகாசம் அடைவது கலை. ஒளி ஏற்றுவது சாஸ்திரம் நீதி சொன்னாலும் அந்த பிரகாசம் அடைய செய்வது அந்த கலையாகும். அப்போ இந்த ஜோதிட கலைக்கும் சாஸ்திரத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சாஸ்திரம் என்பது ஒரு முன்னோர்கள் அதை வந்து ஒரு ஒரு தன்மையில் அதை வந்து மூடி மூடி வைத்தார்கள். அந்த மூடி மூடி வைத்ததில் வந்து ஒரு சிறப்பு பெற்றுச்சான்னு பார்த்தா சிறப்பு இல்லாமல் அதோட ஒளித்தன்மை மங்கி போச்சு. ஜோதிடம் சாஸ்திரமாக இருந்த காலத்தில் அந்த ஜோதிடத்துக்கு ஒரு வலிமை இல்லாமல் போச்சு. ஜோதிடம் எப்போ கலையாக ஆச்சோ அதுலேருந்து இந்த ஜோதிடம் வந்து பிரகாசமடைய செஞ்சது. அதாவது பிரகாசமடைவுனா ஒரு வயரை மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு வைரக்கல் ஜொலிக்கிற மாதிரி ஒரு ஜொலிப்புத்தன்மையும் இந்த இந்த ஜோதிடக்கலை சொலி ஜொலித்து கொண்டு இருக்குது. எங்கே ஜொலித்து கொண்டு இருக்குதுன்னா, இப்போ பாருங்கள், இந்த ஜோதிடம் என்பது அனைவர்கிட்ட இடத்துலையும் வந்து போய் சேர்கிறது. எப்படி போய் சேர்கிறதுனா, ஒரு ஆன்லைன் கல்வியாக இருக்கட்டும், ஒரு வாட்ஸ்அப் தளமாக இருக்கட்டும், அன்றைக்கெல்லாம் நேரடி வகுப்பு தான் ஒரு குறிப்பிட்ட ஆளுங்கள் மட்டும்தான் இந்த ஜோதிடம் வந்து ஜோதிடத்தை கற்றுக்கொண்டிருந்தார்கள், கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இதை எல்லாரும் கற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு இருந்துச்சு. ஆனால் இன்றைய காலகட்டம் பாருங்கள், யார் வேணாலும் கற்றுக்கலாம்.
யார் வேணாலும் இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு நிலைப்பாட்டை அனைவருக்குமே இந்த ஜோதிட கலை என்பது அனை அனைவரிடத்திலும் இது வந்து பரிமாணித்து கொண்டிருக்குதுன்னு சொல்லலாம். எப்படின்னு பார்க்கும்போது இப்போ இவர் நம்ம இவர் பேசியிருந்தார், நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து தீகை கண்ணன் அவர்கள் பேசியிருந்தார். இப்போ ஜோதிடம் பட்டிமன்றம் கருத்தரங்கம் அங்கங்கே நடக்குது, ஜோதிட நிகழ்ச்சி, இப்போ ஒரு வருடப்பிறப்பு இந்த மாதிரிலாம் பாருங்கள். ஜோதிடர்கள் தான் முதல்ல வருவாங்க. வருஷ வருடப்பிறப்புக்கு ராசி பலன் சொல்லவ உங்களோட ம வருஷப்பிறப்பு, புத்தாண்டு பலன், பொங்கல், தீபாவளி அனைத்து நிகழ்வுக்கும் ஜோதிடர்கள் தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வர்றாங்க. அப்போ நட்சத்திரம் போல் ஜோதிடர்கள் இன்றைக்கி ஜோதிடம் நட்சத்திரத்தை வச்சு தான் ஜோதிடம் இ கிரகங்கள் இயங்குது. நட்சத்திரம் இல்லாமல் கிரகங்கள் இயங்குமா? அப்போ பஞ்சபூத தத்துவத்தை எடுக்கணும். பஞ்சபூத தத்துவம் நமக்கு அனைவருக்கும் உண்டான ஒரு தன்மையை அனைவருக்குமே தெரியும். ஏன்னா நீர், நிலை, காற்று, ஆகாய, நெருப்பு, இது பஞ்சபூத தத்துவம். இதெல்லாம் நம்ம வந்து கண்ணால் பார்க்கக்கூடியது, உணரக்கூடியது, இதை தன்மையை உணர்த்தக்கூடியது இந்த கிரகங்கள். ஆனால் ஒரு மனிதனோட ஒரு ஜாதகத்தை நாம் பார்க்கும்போது அப்போ அந்த ஜாதகத்தில் இந்த நட்சத்திரங்கள் ஜொலிக்குமா ஜொலிக்காதா, பிரகாசம் அடையுமா பிரகாசம் அடையாதா என்ற ஒரு நிலைப்பாட்டை தெரிந்து கொள்வது. அதாவது சாரம் என்பது நட்சத்திர வழியாக, அதாவது நூற்றி எட்டு பாதங்கள், நூற்றி எட்டு மந்திரங்கள், வேதங்கள் சொல்லுது நூற்றி எட்டு மந்திரங்கள், நாற்பத்தெட்டு மண்டல பூஜைகள், இப்போ மாரி ஆயிரத்தெட்டு பால்குட அபிஷேகம், ஆயிரத்தெட்டு தீபங்கள் ஏற்ற சொல்கிறாங்க, குத்துவிளக்கு பூஜை, இப்படிலாம் அந்த எட்டுலேயே வரும்னு வச்சுங்களேன். நாற்பத்தெட்டு, நூற்றி எட்டு, ஆயிரத்தெட்டு, இதெல்லாம் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு மந்திரங்கள், மந்திரங்கள் சொல்லக்கூடிய கூடிய விஷயங்களாக இருந்தாலும், ஆனால் நமக்கு அந்த மந்திரங்களை வந்து நூற்றி எட்டுக்கு என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தா நூற்றி எட்டு முறை அந்த மந்திரத்தை நம்ம சொல்ல வேண்டும். நூற்றி எட்டு முறை யாராச்சும் மந்திரத்தை சொல்ல முடியுமா? அது அதை உணர்ந்தவங்கள், அந்த சாஸ்திர ரீதியாக இருக்கிறவங்களை மட்டும்தான் சொல்ல முடியும், எல்லாரும் சொல்ல முடியாது. ஆனால் நூற்றி எட்டு பாலபிஷேகம் பண்ண சொன்னால் அனைவரும் போய் சொல்லிடுவாங்க. ஆயிரத்தெட்டு பால் கூட அபிஷேகம்னா அனைவரும் போய் செஞ்சிருவாங்க. இதனால என்னென்னா அவங்கவுங்க பிரகாசம் அடையக்கூடிய தன்மை. அது மாதிரி இந்த கலை என்பது ஜோதிட சாஸ்திரத்தோட கலையினால தாங்க இன்றைக்கி ஜோதிடம் வந்து வளர்ந்துருக்குது. சாஸ்திரத்தினால் ஜோதிடம் வளரல. ஏன்னா சாஸ்திரத்தில் உள்ளவங்க எல்லாமே மறைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க, எதையும் ஓப்பனாக சொல்லலை. ஆனால் இது வந்து ஜோதிட கலை என்பது இப்போ அனைவர் இடத்துல இது ஓப்பனாக சொல்லி ஜோதிடத்தை இந்த அளவுக்கு மக்கள் நம்புகிறார்கள் என்றால் ஜோதிடர்களோட ஒரு உண்மை நிலைப்பாடும், அதே மாதிரி இந்த உண்மை நிலைப்பாட்டை நம் யாரிடத்தில் சொல்ல வேண்டும், யாரிடத்தில் சொல்லக்கூடாது அப்படின்னா, இன்றைக்கி பொதுவாக ராசி பலன் சொல்கிறோம். பன்னெண்டு ராசிக்கும் நானே சொல்கிறேன், பராசர யூடியூப் சேனல் வழியாக சொல்கிறேன். பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலாபலன்கள், பொதுவான பலன்கள் ஐயா அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்கிறோம். இதை பார்த்து விட்டு கேட்டு விட்டு, ஐயா நீங்கள் சொன்னது எனக்கு நூறு பர்சன்ட் சரியாக வருதுங்க, எழுபத்தஞ்சி பர்சன்ட் சரியாக வருதுங்க, எனக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் சரியாக வருதுங்க எப்படின்னு ஒரு சில நண்பர்கள் நமக்கு வந்து ஃபோன் பண்ணியும் கா நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, சொல்கிறாங்க அப்படிங்கிற தன்மை வருது. இது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, இது சாஸ்திர நிகழ்வாக இருந்தால் எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. இது கலையாக இருக்கிறனால தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது ஜோதிடம் என்பது சாஸ்திரமாக இருந்த காலத்தில் அனைவரும் இதை அறிந்து கொள்ள முடியாத ஒரு நிலைப்பாடு இருந்துச்சு. ஜோதிடம் எப்போ கலையாக ஆச்சோ இது அனைவரும் கற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம எல்லாம் வந்துள்ளோம். இன்றைக்கி நான்லாம் பேசுகிறேன்னா எனக்கு சாஸ்திரத்தை பற்றி ஒன்றுமே தெரியாதுங்க. ஆனால் ஜோதிடம் கலையானதுக்கப்புறம் எனக்கெல்லாம் அந்த ஜோதிடம் கிடைச்சிருச்சு அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி இந்த மாதிரி ஜோதிடம் அனைவருக்கும் போய் சேர வேண்டும். அனைவரும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஜோதிடம் பயன்படுத்துவதனால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஜோதிடம் ஒரு மனிதனை வந்து நல்ல ஒரு ஒழுக்கத்தன்மையான ஒழுக்க சீலனாகவும் நல்வழியில் பயணிக்க வேண்டும். இந்த கிரகங்கள் இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை நமக்கு உணர்த்தக்கூடியது இந்த கிரகங்கள். அதனால் இந்த ஜோதிட கலையை கற்றுக்கொண்டதனால் இன்றைக்கி நம் வாழ்க்கையில் எப்படி பயணிக்க வேண்டும், ஒரு நபர்கிட்ட எப்படி பேச வேண்டும், ஒரு யார் யார்கிட்ட நம்ம எப்படி இருக்க வேண்டும், நம் உறவு முறைகளை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், நம் தாய் தந்தையர்களை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், நம் தங்கைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், பிறருக்கு என்ன உதவி செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் ஒவ்வொரு நிலைப்பாட்டையும் இந்த கிரகங்கள் நமக்கு உணர்த்தி காட்டிக்கொண்டே இருக்கிறது. அதனால் ஜோதிடம் சாஸ்திரமாக இருக்கிற வரைக்கும் அது பிரகாசம் அடையவில்லை நண்பர்களே. இதை சாஸ்திரத்தை பற்றி பேசக்கூடியவர்கள் இதை எங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ஜோதிடம் சாஸ்திரமாக இருந்தபோது இது வந்து பெருசாக நமக்கு வந்து மக்களுக்கு போய் சேரல, ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் போய் சேர்ந்து பார்த்தாங்க. அதை இப்போ வந்து அனைவரும் இதை பார்த்து கையாளக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறனால இப்போ இந்த காலங்கள் இந்த ச ஜோதிட கலையாக மாறணும் போது, இந்த கலையை மாறும்போது அனைவரும் ஒரு கலை நயத்தோடு இந்த சாஸ்திரத்தை படிக்கக்கூடிய தன்மையும் இதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இது இதனால் பயணிக்கக்கூடிய இந்த இந்த வழியில் பயணிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நன்மை அளிக்கக்கூடிய தன்மையாக இந்த ஜோதிட கலை என்பது அனைவருக்கும் ஒரு பய பரிமாணித்து கொண்டிருக்குது, அனைவருக்கும் பயனளித்து கொண்டு இருக்குது என்ற கருத்தை முன்வைக்கிற நண்பர்களே. அதனால் ஜோதிடம் என்பது கலைதான். இது சாஸ்திரமாக இருக்கும்போது யாரும் இதை பயன்படுத்தவில்லை. கலையாக இருக்கும்போது இது அனைவரும் பயன்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டு வாழ வைத்து கொண்டு இருப்பது ஜோதிட கலையே என்ற ஒரு கருத்தை முன்வைத்து பரமத்தி வேலூர்ந்து சந்திரன். வாழ்க வளமுடன். மீண்டும் எனக்கு சந்தர்ப்பம் நடுவர் அவர்கள் கடையும் யோகி முருகன் ஐயா மீண்டும் ஒரு வாய்ப்பளித்தார்னா மீண்டும் நான் பேசுகிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.